கேள்விங்க. இந்த ஆட்சியாளர்கள் வந்து நான் வந்தா தேனாரும் பாலாறு ஓடும், இதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப நம்மளுடைய தலையில முளவா அரைக்கிறாங்க, விபூதி அடிக்கிறாங்க. இதான் உண்மை. இப்ப அதிமுக அரசாங்கம் தொடர்ந்து இருக்குது, எதுவும் செய்யல 2005ல இருந்து. அதுக்கப்புறம் திமுக வருது, அதுக்கப்புறம் அதிமுக வருது, தொடர்ந்து இப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கிறாங்க. இதுவரையில எதுவும் செய்யல. இதுக்கு முன்னாடி கூட தோழர்கள் சொன்னாங்க, 2001ல நாம போராடணும், அப்பயும் எதுவும் செய்யல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2021ல போராடணும், அப்பயும் எதுவும் செய்யல. மறுபடியும் இப்போ வந்து நிக்கிறோம். அப்ப இதை நாம எத்தனை வருஷத்துக்கு இதே மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறது? வீட்டுல பணத்தை போட்டு ஒரு நாள் அழுவுலாம், 2 நாள் அழுவுறான், வருஷம் பூராவும் அழுவ முடியும். அது மாதிரிதான் இதுங்க. ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைங்க, நாம எல்லாம் போயிடலாம் எங்கேயாவது. ஏன்னா நல்லா கேட்டுங்க, இந்த வருஷம் மழை இல்லை. தமிழ்நாடு அரசே அறிவிச்சுட்டா மழை கிடையாது, சரிங்களா? எப்படி வந்து கக்கூஸ் தண்ணி வாங்கிட்டு வந்து அரளிச்செடிக்கெல்லாம் விட்டோமோ அதே நிலை கண்டிப்பா வரும். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஜல்லுத்துப்பட்டி இப்பயே அந்த ஏரியால கிணறுலாம் வறண்டுருச்சு. அவன் இதெல்லாம் வச்சவன், அரளி வச்சவன், பாக்கு வச்சவன்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. பாக்குக்கு வந்து நீங்க வந்து வண்டியில கொண்டு வந்து தண்ணி விட முடியுமா? சொத்தை தான் விற்கணும் நாம. இதான் நிலைமை. அப்ப ஏன் இங்க கொண்டு வந்து தண்ணி விடுன்னு நாம சொல்றோம், அதான் முக்கியமான விஷயம். இப்ப போய் நாங்க வந்து கலெக்டர்கிட்ட, நாங்க வந்து மேயர்கிட்ட பேசுறப்ப கலெக்டர் வந்து பேசுறாரு. இதுக்கு முன்னாடி கார்மேகம் இருந்தார் இல்லைங்களா, அவர் பேசுறாரு, நாங்க என்னப்பா பண்றது, மழை வரல, மழை வந்ததுன்னா தண்ணி அப்படியே வந்துரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான். சரி ஓகே, மழை வந்தது வரல, அது நீங்க எதுவும் பண்ண முடியாது, மழைக்கு என்ன யாகமா நடத்த முடியும், நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இதே இத அந்த பக்கம் எடப்பாடி அந்த சைட்ல இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஏரிகளுக்கு தண்ணியை கொண்டு வந்து விட்டுருக்குறாங்களே, எப்படி அங்கேயும் மழை வரல அப்படின்னு விட்டுருக்க வேண்டியதானே? கிடையாதுங்க. அங்க நூத்துக்கணக்கான ஏரிகளுக்கு காவேரி உபரி நீரை கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. இது நம்ம கண்கூடா நம்ம அதிமுக ஆட்சியில நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்ன அதிமுக ஆட்சியில அவங்க வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துருக்காங்க அங்க. அப்ப அதுக்கு மட்டும் எப்படி நிதி இருந்தது? அதுக்கு மட்டும் எங்க இருந்தது இந்த தண்ணி? நாம என்ன தனியா கேட்கிறோமா? இல்லையே, இங்க தானே பைப் லைன் இப்படி தானே போகுது, உங்களுக்கு தெரியல. இங்கிருந்து காவேரி உபரி நீரை வந்து பாத்தீங்கன்னா வாழப்பாடி கொண்டு போறானுங்க, தலைவாசல் கொண்டு போறானுங்க. இதுலதான் போகுது பைப் லைனு. அங்க போற தண்ணி இங்க எங்க ஏரிக்கு போவாதா? அதான் நம்ம கேக்குறோம். அப்ப அந்த முள்ளை வெட்டி போட்டுட்டு தண்ணி விட்டானு நிரம்பும். சரி, தண்ணி விட்டா போதுமா அப்படின்னா அதனால என்ன ஆக போகுது? அதான் இங்க முக்கியமான விஷயங்க. நீங்க தண்ணி விட்டீங்கன்னா நிலத்தடி நீர் வந்து பெருகும். என்ன அப்படின்னு சொன்னா, அதே அந்த 100 இதுல ஏரியில விட்டானுங்க பாருங்க தண்ணி, அதுக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து மேட்டாங்காடா இருந்தது அந்த ஏரியாலாம். இப்ப அங்க நெல்லு நடுறாங்க, வாழை போட்டிருக்கிறான். டிவியில வந்து பேட்டி கொடுக்குறாங்க விவசாயிங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா கொத்து வேலைக்கு போயிட்டு இருந்தோம். நல்லா கேட்டுங்க, நாங்க கொத்து வேலைக்கு போயிட்டு இருந்தோம், காடு இருக்கோம், நாங்க இது சோளம் விதைப்போம், அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லாம இருந்தோம். இப்ப ஏரியில தண்ணி விட்ட வாட்டி கிணத்துலாம் வந்து பாத்தீங்கன்னா 10 அடியிலே தண்ணி இருக்குது. நாங்க வந்து எங்கேயும் வேலைக்கு போறதில்ல, நாங்க வந்து விவசாயம் பண்றோம் அப்படிங்கிறான். ஒரு தன்னம்பிக்கை வருது. யோசிச்சு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றான், இதுக்கு முன்னாடி எல்லாம் இங்கெல்லாம் வந்து நிலமே வாங்க மாட்டாங்க, எவனும் சீண்ட மாட்டான். இன்னைக்கு தண்ணி வந்தோடனையும் 1 கோடி ரூபாய்க்கு விக்குதுங்கிறான். நல்லா கேட்டுங்க, அப்ப தண்ணி இருந்தாதான் அந்த நிலைமை விற்கும். நீங்க கூட இங்க வந்து 1 கோடி 2 கோடிங்கிறாங்க, காஞ்சதுன்னா ஒரு பையன் வரமாட்டான் அந்த பக்கம். இதான் நிலைமை. ஆக தண்ணிங்கிறது அடிப்படை விஷயத்தையே மாத்திரும். உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லைங்க, இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு, அது பாலைவனம். நல்லா கேட்டுங்க, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது அங்க, பாலைவனம். ஆனா அந்த நாட்டுல உலகத்திலே நம்பர் 1 விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறான். எப்படி? அப்ப அவன் கடல் நீரை சுத்திகரிச்சு கொண்டு வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம கிட்ட அப்படியா இருக்குது? தண்ணியா இல்லாம வறட்சியா கிடக்குது? ஒண்ணும் இல்லையே. சுத்திகரிச்சு இது இவனுங்களை கொண்டு வர சொல்றோமா? அடேங்கப்பா, அப்படிலாம் சொல்லியிருந்தோம்னு வச்சுங்க, மருந்து குடிச்சிட்டு சாவுங்க அப்படின்ட்டுருவான். எப்பா நம்மளால சுத்திகரிக்க முடியாது, நீங்களாம் செத்து கூட போயிருங்க அப்படின்ட்டுருவானுங்க இவனுங்க. அப்ப ஆத்துல போற வேஸ்டான தண்ணியை கொண்டு வந்து உடுங்கடான்னு நம்ம சொல்றோம், அதுக்கு இவனுங்களுக்கு நோவுது. அப்புறம் எதுக்காக இவங்க ஆட்சிக்கு அதிகாரத்துக்குலாம் வராங்க? கொள்ளையடிக்கிறதுக்காக. இதான் உண்மையான விஷயங்க, எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க பாருங்க, நேற்று வந்து அதிமுக இது கூட்டங்க நடக்குது, தலைக்கு 200 ரூபா குவாட்ரு கோழி பிரியாணி எல்லாம் பட்டுவாடா பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த காசு? இப்படி ஒதுக்குற காசு தான், சரிங்களா? இப்படி திட்டத்துக்கு ஒதுக்குறாங்க, 100 கோடிங்கிறாங்க, நமக்கு விபூதி அடிச்சிட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, அந்த காசெல்லாம் எடுத்து கொள்ளையடிச்சு வச்சுக்கிறாங்க. அந்த காசுல 200 ரூபா பிச்சை இருந்தா வாங்கிக்கிங்க, எலும்பு துண்டு மாதிரி நாய்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொன்னா வந்து போட்டுருவோம்ல ஓட்டு. இப்படியே தானே போயிட்டு இருக்குது நம்ம காலம். ஆக நம்மளுடைய புள்ள குட்டிகளை நம்ம நினைச்சு பாருங்க. நம்ம போயிடுச்சு, இதோட முடிஞ்சுது. நம்ம பிள்ளைங்களாம் என்ன பண்ண போகுதுங்க? தண்ணி இல்லாம கேன் தண்ணி வாங்கி குடிப்பீங்களா? இதுல எல்லாம் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வர போகுது, தேசிய நீர் கொள்கை அப்படின்னு அதுக்கு பேருங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து நமக்கு சொந்தம் இல்லை. இதான் அந்த சட்டம் சொல்றது. நாம போர் போட முடியாது, கிணறு வெட்ட முடியாது இனிமேட்டு. அந்த சட்டத்துக்காக காத்துட்டு இருக்கிறானுங்க, சரிங்களா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்டம்லாம் வந்ததுன்னா மிகப்பெரிய போராட்டம் வரும் இந்தியா முழுசும். அதுக்காக என்ன பண்ணலாம்னு அவனு யோசிச்சுட்டு இருக்கிறானுங்க. அந்த வரைவு வந்துருச்சு. எல்லாம் இப்ப நீங்க இதுல போய் போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லா கையிலயும் போன் இருக்குது, நீங்க போட்டு பாருங்க, தேசிய நீர் கொள்கை வரைவு அப்படின்னு போட்டு பாருங்க, அதுல வரும். அப்ப அந்த திட்டம், அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நிலத்துக்கடியில் இருக்கிற நீர் எந்த இதுவுமே வந்து நமக்கு கிடையாது. போர் இருக்குதா, கொண்டு வந்து மீட்டரை பொருத்திடுவான். பொருத்தி நீங்க போர் தண்ணி விட்டு எடுக்கிறீங்கன்னா எவ்வளவு தண்ணி எடுத்துருக்கிறீங்கன்னு காசு வாங்கிடுவான். இன்னொரு கொடுமை கூத்து என்னன்னா, நீங்க வெளியே போறதுல வேஸ்ட் வாட்டரு துணி துவைச்சு விலை கழுவுறதுக்கு அது கொண்டு வந்து மீட்டரை பொருத்தி விட்டுருவான். எவ்வளவு நீ வெளியே வேஸ்ட் விடுறையோ அதுக்கும் காசை பிடிங்குவான். இதுதான் வந்து நிலைமை. ஆக நாம இப்ப நமக்கு அதெல்லாம் வரலைங்க. ஆனா வரத்துக்கு முன்னாடியே இந்த ரேஞ்சில் இருக்குது. அதெல்லாம் வந்ததுன்னா என்ன பண்றது? ஏழை பாளைங்களா எங்க போறது தண்ணிக்கு? அதனால நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சின்ன ஒரு விஷயம், இப்ப நாம இந்த நாங்க ஊர் முழுசும் வந்து போய் பிரச்சாரம் பண்ணோம், எல்லாம் வரேன்னாங்க, அவங்க வேலை அதெல்லாம் இருக்குதுங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இங்க மக்கள் கூடியிருந்தா இந்நேரம் உனக்கு ஒடியாந்துருப்பானுங்க, சரிங்களா? அப்ப நம்ம மக்களுக்கே கூட வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தின விவரம் இல்லை.
என்ன பண்றது? இப்போ அதனால நாம வந்து திரும்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா பூதர சங்க ஊதுவோம், விடியறப்ப விடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நாங்களும் கத்திக்கிட்டே இருக்கிறோம். 20 வருஷமா நம்ம கத்திட்டு இருக்கிறோம். எல்லாம் சலிச்சுக்கிறாங்க, என்னப்பா போ வர்றீங்க சொல்றீங்க ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. எல்லாம் நீங்க வரணும். நீங்க பொதுமக்கள் என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீதியில இறங்குறாங்களோ அன்னைக்குதான் விடிவு காலம் பிறக்கும். இந்த ஆட்சியாளர்கள் நமக்காக இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்கப்பா, இவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காகலாம் யாரும் வரதில்லை. 1 லட்ச ரூபா போட்டா 2 லட்ச ரூபா வருமா? இப்ப தேர்தல் வரப்போது ஒரு தொகுதிக்கு 3 கோடி 4 கோடின்னு இவனுக்கு வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இன்னைக்கு வந்து விஜய் கட்சிங்கிறவன் இப்ப வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு வேட்பாளர் 3 கோடி ரூபா கொடுத்து சீட்டு வாங்குறானாமா, அவன் எப்படி நல்லது செய்வான் நமக்கு? அதனால நாம தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து போராடிக்கிட்டே இருக்கணும்னு நாம சொல்றோம். வேற என்ன பண்றது? இவனுங்கிட்ட வந்து குடியாரனுக்கு வாக்கப்பட்டு அடி வாங்கி சாகணுங்கிற மாதிரி இவனுக்கு வந்து நமக்கு தலைவரா வச்சிருக்கிறானுங்க. அப்புறம் வேற வழி என்ன? இப்ப நாம சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருன்னு சொல்லுவாங்க, ஒற்றுமை தான் பலன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஒற்றுமையும் முயற்சியும் தான் இந்த போராட்டத்தை வெற்றி அடைய வைக்கும். அதனால என்னாலும் சரி நம்ம உட்காருவோம். ஒரு நாளைக்கு சாப்பிடாம உட்காந்து என்ன ஆயிர போறோம்? ஒண்ணும் கிடையாது, சரிங்களா? அதனால உட்காருவோம், வரட்டும், நாம பேசிக்கலாம். என்ன தூக்கில போட்டுருவாங்களா? ஒரு மனுஷனும் கிடையாது, சும்மா விளையாட்டு காட்டிட்டு இருக்கிறாங்க நம்மளைய, ஒண்ணும் கிடையாது, சரிங்களா? அதனால உட்காருவோம், பார்க்கலாம், வரட்டும், நம்ம என்னன்னு பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.